வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க ராணுவ நடவடிக்கையில் வெனிசுலாவில் 83 படையினர் உயிரிழப்பு. அலி கமேனி வெளியிட்டுள்ள பதிவினால் மத்திய கிழக்கு தீவிர நிலையில் போர் பதற்றம். தாய்வானில் முக்கிய தீவுகளுக்குள் நுழைந்த சீனாவின் உளவு விமானம். மெக்சிகோ மத்திய அமெரிக்கா இடையே மோதல். தென்னாப்பிரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, 7 பேர் உயிரிழப்பு. சிரியா மீது அமெரிக்கா தாக்குதல், அல் கொய்தா அமைப்பின் முக்கிய தலைவர் உயிரிழப்பு. ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிரீன்லாந்தில் பேரணி. இந்தோனேசியாவில் 11 பேருடன் சென்ற விமானம் மாயம். மத்திய கிழக்கில் மாறும் அரசியல் சதுரங்கம், சிரியாவில் இருந்து வெளியேறும் அமெரிக்க படைகள். பாகிஸ்தானில் 12 பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்திய பாதுகாப்பு படை. பாகிஸ்தான் வணிக வளாகத்தில் தீ விபத்து, 3 பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். இலங்கையில் மூன்றாவது பெய்லி பாலம் கட்டுமான பணியை நிறைவு செய்த இந்திய ராணுவம். தொடர்பான விரிவான செய்திகள். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சிறைப்பிடிக்கும் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கையின் போது 83 படையினர் கொல்லப்பட்டுள்ளனர் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. வெனிசுலா பாதுகாப்பு அமைச்சரால் இது தொடர்பான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேற்படி ராணுவ நடவடிக்கையில் 51 வெனிசுலா படையினர் கொல்லப்பட்டனர். மேலும் 32 பேர் கியூபா படையினர் பலியாகியுள்ளனர். இவர்கள் ஜனாதிபதி மதுரோவின் தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றியுள்ளனர். இதற்கு அமைய அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் போது வெனிசுலாவில் மொத்தமாக 83 படையினர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தாக்குதலின் போது கொல்லப்பட்ட பொதுமக்கள் தொடர்பான உத்தியோகபூர்வ எண்ணிக்கை இன்னும் வெளியாகவில்லை. தாக்குதலில் கொல்லப்பட்ட படையினருக்காக வெனிசுலாவில் 7 நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என இடைக்கால ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமெரிக்க ராணுவ நடவடிக்கையில் 112 வரையான வெனிசுலா படையினர் காயமடைந்துள்ளனர். வெனிசுலாவில் கொல்லப்பட்ட தமது நாட்டு படையினரை கியூபா பொறுப்பேற்று அவர்களுக்கு ராணுவ மரியாதை செலுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் வன்முறையில் பலியானோர் எண்ணிக்கை 3000 தாண்டியுள்ளது. போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனால் அமெரிக்க ஈரான் இடையே போர் சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த நிலையில் ஈரான் ஏற்பட்ட வன்முறை மற்றும் அதன் மூலம் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு காரணமாக போராட்டத்தை ஆதரிப்பதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி குற்றம் சாட்டியுள்ளார்.
அலி ஹமேனி போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த கிளர்ச்சியின் போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக பேசி கிளர்ச்சியாளர்களை தூண்டிவிட்டு, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம், நாங்கள் உங்களுக்கு இராணுவ ரீதியாகவும் ஆதரவு அளிக்கின்றோம் என்று ட்ரம்ப் கூறினார். அமெரிக்கா ஈரானின் பொருளாதார மற்றும் அரசியல் வளங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயல்கின்றது. உயிரிழப்புகள் மற்றும் சேதங்கள் காரணமாகவும் ஈரானிய தேசத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் காரணமாகவும் நாங்கள் அமெரிக்க ஜனாதிபதியை ஒரு குற்றவாளியாகவே கருதுகின்றோம். போராட்டக்காரர்கள் அமெரிக்காவின் காலாட்படை வீரர்கள் அவர்கள் மசூதிகளையும் கல்வி மையங்களையும் அழித்துவிட்டனர். மக்களை துன்புறுத்துவதன் மூலம் அவர்கள் ஆயிரக்கணக்கானோரை கொன்றனர் என்று இவ்வாறு கமேனி குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறு இருக்கையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றத்துக்கு மத்தியில் சற்று முன்னர் அலி கமேனி வெளியிட்டுள்ள பதிவு மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானிய உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் ட்ரம்பை ஒரு குற்றவாளி என குறிப்பிட்டு பதிவு ஒன்றை விட்டுள்ளார். ஈரானிய தேசத்தின் மீது இழைத்த உயிரிழப்புகள், சேதங்கள் மற்றும் அவதூறுகள் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதியை ஒரு குற்றவாளியாக நாங்கள் கருதுகிறோம் என்று அலி கமேனி மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அலி கமேனி தற்போது ஆற்றும் உரையில் நாட்டின் தலைவர்கள், ஜனாதிபதி உள்ளிட்டவர்களை இவ்வளவு முக்கியமான சர்வதேச மற்றும் உள்நாட்டு சூழ்நிலையில் அவமதிப்பதை நான் கடுமையாக தவிர்க்கின்றேன். இத்தகைய செயல்பாடுகளை நான் அனுமதிக்கவும் மாட்டேன், ஏற்கவும் மாட்டேன், தடை செய்கின்றேன். இதனை செய்பவர்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் வெளியே இருப்பவர்களாக இருந்தாலும் எங்கு இருந்தாலும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். தாய்வானின் வான்வெளியில் சீனாவின் உளவு விமானம் ஒன்று பறந்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் சீன கடலின் வடக்கு பகுதியில் உள்ள பிரதாஸ் தீவுகளுக்குள் குறித்த உளவு விமானம் பறந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சீன கண்காணிப்பு விமானம் இன்று அதிகாலை 5:41 மணிக்கு பிரதாஸ் தீவுகளுக்குள் நுழைந்ததாகவும் குறித்த பகுதியில் 8 நிமிடங்கள் பறந்ததாகவும் தாய்வானின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். சீனாவின் இந்த செயலை ஆத்திரமூட்டும் பொறுப்பற்ற செயல் என தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு விமர்சித்துள்ளது. இத்தகைய மிகவும் ஆத்திரமூட்டும் மற்றும் பொறுப்பற்ற நடவடிக்கைகள் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை கடுமையாக குறைமதிப்புக்கு உட்படுத்துகின்றன, சர்வதேச சட்ட விதிமுறைகளை மீறுகின்றன, மேலும் தவிர்க்க முடியாமல் கண்டிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்கா முழுவதும் இடம்பெறும் மோதல்களால் வான்வெளியை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அமெரிக்க விமான போக்குவரத்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் மாரிகானாவில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். துப்பாக்கி முனையில் பணம் பறிக்க முயன்ற நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல்தாரிகளை போலீசார் தேடி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி தாக்குதலில் ஒரு பெண் மற்றும் 30 முதல் 50 வயதுடைய 6 ஆண்கள் கொல்லப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அல் கொய்தா அமைப்பின் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் சிரியாவின் பால்மைரா நகரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்க பாதுகாப்படை வீரர்கள் இருவர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஒருவர் என மூவர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து தீவிரவாதிகளின் இருப்பிடங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தாக்குதலில் ISIS அமைப்புடன் நேரடியாக தொடர்பு கொண்ட அல் கொய்தாவின் முக்கிய தலைவர் என கூறப்படும் பிலால் ஹெசன் அல் ஜாசிம் கொல்லப்பட்டதாக அமெரிக்க படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொல்லப்பட்ட பிலால் ஹெசன் பால்மெய்ரா தாக்குதலில் தொடர்புடையவர் என்றும் அமெரிக்கா கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு விற்காவிட்டால் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் 8 ஐரோப்பிய நாடுகளுக்கு 10% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்பு குறித்து விவாதிக்க 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பிரதிநிதிகள் இன்று பிரசல்ஸில் அவசர கூட்டத்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கான ட்ரம்பின் தீவிர முயற்சிக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி பேரணி நடத்தியுள்ளனர். கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் முடிவை எதிர்க்கும் நாடுகள் மீது வரி விதிப்பேன் என ட்ரம்ப் தெரிவித்திருந்த நிலையில் ட்ரம்பின் முயற்சிக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி கிரீன்லாந்தில் பேரணி நடத்தியுள்ளனர். ஆர்டிக் தீவு இதுவரை கண்டிராத மிகப்பெரிய பேரணியில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த பேரணியில் ஈடுபட்டவர்கள் கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று எழுதப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க துணை தூதரகத்துக்கு நடந்து சென்று போராட்டக்காரர்கள் வழிநெடுகிலும் கோஷங்களை எழுப்பியபடி சென்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவில் 11 பேருடன் சென்ற விமானம் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாசரில் உள்ள சுல்தான் கசனோதீன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்க சில நிமிடங்களே இருந்த நிலையில் பிற்பகல் 1:17 அளவில் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இந்த விமானம் இழந்துள்ளது. குறித்த விமானத்தில் 8 ஊழியர்களும் 3 பயணிகளும் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மகாசர் விமான நிலையத்திற்கு வடகிழக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லியாங் லியாங் மலைப்பகுதியில் விமானம் மாயமாகியுள்ளது. இந்தோனேசியாவின் தேசிய தேடுதல் மற்றும் மீட்பு முகவரகம் மற்றும் போலீசார் இணைந்து மாயமான விமானத்தை தேடும் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே விமானம் மாயமானதாக கூறப்படும் மலைப்பகுதிகளிலிருந்து கரும்புகை எழும்புவதும் விமானத்தின் பாகங்கள் சிதறி கிடப்பது போன்ற காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. சிரியாவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் நிலவி வரும் பதற்றமான சூழலுக்கு மத்தியில் அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற குர்திஸ் மற்றும் சிரியாவின் ஜனநாயக படைகளுக்கு எதிராக துருக்கி ஆதரவு பெற்ற சிரியாவின் அரபு இராணுவம் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க படைகள் குர்திஸ் கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருந்து பின்வாங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களாக அலெப்போ மாகாணத்தில் கிழக்கு பகுதியிலுள்ள டேர் ஹபர் போன்ற முக்கிய நகரங்களில் சிரியாவின் அரசு படைகளுக்கும் SDF வீரர்களுக்கும் இடையே கடும் மோதல் வெடித்துள்ளது. துருக்கியின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் வான்வழி தாக்குதலின் ஆதரவுடன் சிரியாவின் அரபு இராணுவம் முன்னேறியதைத் தொடர்ந்து குர்திஸ் படைகள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற தொடங்கியுள்ளனர்.
இந்நிலையில் அமெரிக்க ராணுவ பிரதிநிதிகள் மோதலை தவிர்க்க பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் சனிக்கிழமை காலை முதல் யூப்ரட்டிஸ் ஆற்றின் கிழக்கு திசைக்கு தங்களது படைகளை மாற்றப்போவதாக SDF தலைவர் மஸ்லூம் அப்டி அறிவித்துள்ளார். சிரியாவின் புதிய இடைக்கால அரசாங்கத்துக்கு துருக்கி முழுமையான ஆதரவை வழங்கி வருகிறதாகவும் குர்திஸ் படைகளை பயங்கரவாத அமைப்புகள் என கருதும் துருக்கி சிரியாவின் வடக்கு எல்லையில் அவர்களின் ஆதிக்கத்தை முழுமையாக அகற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. சிரியாவில் IS தீவிரவாதத்தை ஒடுக்க குர்திஸ் படைகளுடன் இணைந்து செயல்பட்ட அமெரிக்கா தற்போது துருக்கிக்கும் சிரியாவின் அரசுக்கும் இடையிலான தீவிர மோதல்களுக்கு மத்தியில் தனது வீரர்களின் பாதுகாப்பு கருதி பின்வாங்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளன. இந்த நகர்வுகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் துருக்கியின் செல்வாக்கு பல மடங்கு அதிகரித்துள்ளதை காட்டுகின்றன. சிரியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் துருக்கியின் தலையீடு அந்த நாட்டின் எதிர்கால அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக துருக்கியை மாற்றியுள்ளது. அமெரிக்காவின் ஆதரவு படைகள் வெளியேறுவதும் சிரியாவில் குர்திஸ் தன்னாட்சி கனவுக்கு பெரும் பின்னடைவாக கருதுகின்றது. அதே சமயம் இது சிரியாவின் புதிய இடைக்கால தலைவர் அக்மத் அல்சாரா தலைமையிலான அரசு முழுமையான அதிகாரத்தை நிலைநாட்ட உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாகிஸ்தானில் தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் கரன் நகரில் 2 வங்கிகள் மற்றும் காவல் நிலையத்தின் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் சிலர் ஊழியர்களை பணைய கைதிகளாக சிறைப்பிடித்த நிலையில் அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இதுபற்றி தகவல் அறிந்ததும் பாகிஸ்தான் பாதுகாப்படையினர் அதிரடியாக நடவடிக்கை எடுத்தனர். இதில் 3 தனித்தனியாக துப்பாக்கிச் சண்டைகளில் 12 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன் பின்னர் பயங்கரவாதிகளால் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்ட ஊழியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதை அடுத்து இந்த தாக்குதல் பாகிஸ்தானின் நடப்பு ஆண்டின் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் என படையினர் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் கராச்சி நகரில் MA Jinnah சாலையில் கொல் பிளாஷா என்ற பெயரில் வணிக வளாகம் ஒன்று செயல்பட்ட நிலையில் நேற்று இரவு திடீரென இதில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் சிக்கி 3 பேர் பலியாகியுள்ளதாகவும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இது பற்றி அறிந்த போலீசார் விரைந்து சென்று உடல்களை மீட்ட நிலையில் காயமடைந்தவர்களை சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சம்பவம் பற்றி தெற்கு DIG Syed Asad Rasha தீ விபத்தில் 7 பேர் காயமடைந்தனர் என கூறியுள்ளார். இலங்கையில் பெய்லி பாலம் கட்டும் பணி நடந்து வருகிறது. இதில் 120 அடி நீளம் கொண்ட மூன்றாவது பாலம் கட்டுமான பணியை இந்திய ராணுவம் நிறைவு செய்துள்ளது. மத்திய மாகாணத்தின் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களை மீண்டும் இணைக்கும் வகையில் இந்த பாலம் அமைந்துள்ளது. இதனால் ஏறக்குறைய டெட்வா புயலால் பாதிக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் இது மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி இந்திய ராணுவம் வெளியிட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி பகுதிகளில் 2 முக்கிய பெய்லி பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்நிலையில் மூன்றாவது பெய்லி பாலமும் P492 நெடுஞ்சாலையில் 120 அடி நீளத்துக்கு கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியானது இலங்கை மற்றும் அண்டை நாடுகளுக்கு முதலில் என்ற கொள்கையில் அடிப்படையிலேயே இந்தியா உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் செயல்படுகிறது என மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.